என்னம்மா பிரச்சனை?
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க மேடம்.
ஆ,
எல்லாமே செஞ்சேன், என்னால் முடிஞ்சது. டிவி முதல் கொண்டு நான் வாங்கி கொடுத்தேன்.
ஏன்,
நம்ம பிள்ளை நல்லா இருக்கட்டும் ஆனு ஓ
எதுக்கு எதுக்கு இதுதான் நீங்க பண்ணுறது தப்பு.
என்னால் முடிஞ்சது. நான் நகை போட்டேன், காதுக்கு மூக்கு எல்லாமே வாங்கி கொடுத்தேன், எல்லாமே செஞ்சேன்.
சொப்பு குத்து விளக்கு அந்த ஜாமா தீசிச்சு.
சரிம்மா, ஒரு விஷயம் கேட்கட்டுமா? உங்க பிள்ளைக்கு நீங்க சொல்லி கொடுத்தீங்களா மாமியார் மாமனாருக்கு போய் பிள்ளை போய் காட்டிட்டு வான்னு?
நான் சொல்லி அவங்க ஃபோன் பண்ணல, நான் போகலாமா, நான் வீட்டில் இருக்க மாட்டேன்.
நீங்க போக வேண்டாம், உங்களை நான் போக சொல்லல. உங்க புள்ள போனோம்ல, மருமக தானே, அவங்க தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அவங்க தானே பிரசவம் பார்த்தாங்க, பிள்ளைய கொண்டு போய் காட்டிட்டு வரணும்ல.
அவங்கள என்ன இல்லைம்மா அவங்க அது சொன்னதுக்கு
அவங்க அப்படி பண்ணி வச்சிருக்காங்கல்ல, நீங்களாவது வரலாம்ல.
ஏன் உங்களுக்கு பயமா குழந்தைய எடுத்துட்டு போனா கொடுக்க மாட்டாங்கன்னு?
ஆமாங்க மேடம், அந்த பயம்தான்.
அவங்கள்ட்ட சொல்லாம குழந்தைய தூக்கிட்டு போனீங்களா?
அவங்க எல்லாம் இருந்தாங்க மேடம், பையனுக்கு பார்க்கலான்னு தான் நாங்கள் கொண்டுட்டு போனோம். உண்மை வார்த்தை சொல்றேன், நான் தூக்கிட்டு போகலன்னு சொல்லலை. என் புள்ள அம்மா இங்க இருந்தா பையனுக்கு ரொம்ப தொல்லை ஆயிருமா, வா நம்ம திருச்சிக்கு போய் பார்க்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இவங்க கூட்டிட்டு போயிருப்பாங்களா?
நீ சொல்லணும்ல.
உன் பேர எப்படி வீ பக்கத்து வீடு பக்கத்து
நீங்க சரி, நீங்க பிரசவத்துக்கு நீங்க போல, யாரு பார்த்தாங்க?
பிரச்சனை அவங்க பார்த்துருந்தேன், நான் இல்லை
பிரசவம் பார்த்தவங்க குழந்தைய பார்க்க மாட்டாங்களா?
பார்க்கட்டும்.
ஒரு வாரம் கழிச்சு தானே வந்தீங்க, அப்ப இவங்க தானே பார்த்தாங்க.
ஒரு வாரம் கழிச்சு இவங்க பார்த்தாங்க, நல்லபடியா பார்க்கலையே, ஆ விடலையே.
உங்க பொண்ணை நடு ரோட்ல விடலையே, விடலையே தனியா.
அது எப்படி விடுவாங்க?
ஏன்
இவங்க பிள்ளை இல்ல, அதனால விட மாட்டாங்க. விட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
அப்ப எப்படி அவங்க பிள்ளைய டாக்டர் கூட்டிட்டு போகாம வச்சுட்டு இருந்தாங்க?
ஆனா அவங்க கூட்டிட்டு போகல, நான் இருந்த வரைக்கும் கூட்டிட்டு போகல.
நீ அம்மா, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியுது, உங்களுக்கு ஒரே புள்ள வச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட் அவ மேல, அது பேர புள்ள பிறந்ததும் ரொம்ப பொசசிவ் ஆயிட்டீங்க, அதுதான் விஷயம். நீங்க இப்படியெல்லாம் பண்ணி அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க.
நான் கெடுக்கலைங்க மேடம்.
இந்த பையன் நல்ல பையன், இந்த பையன் நல்ல பையனா கெட்ட பையனா?
இப்ப கூட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா தான் இருந்தான். இப்பதான்
வேலைக்கு போறது இல்லையா? சரியா
இப்ப முதல்ல வேலைக்கு போயிட்டு இப்ப கூட போன வாரம் வேலைக்கு போயிட்டு வந்து காசு வந்து பொண்டாட்டிக்கிட்ட குடு குடு கொடுத்தாரு.
காசை கொண்டு கொடுப்பான்.
கொடுக்கல. ஒரு ஒரு ஜாமான் வாங்கணும்னு சொல்லும் போது
ஆ
வீட்டுக்கு.
ஐநூறு இரநூறு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி, அவங்க என்ன தப்பு பண்றாங்கன்னு நினைக்கிற?
அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னா இந்த பிள்ளைய வந்து கொடுமை பண்ணாங்க.
என்ன கொடுமை பண்ணாங்க?
என்ன பண்ணாங்கன்னா வவுத்துக்கு சரியா கொடுக்க மாட்டாங்க. இதுதான் பிரச்சனை.
அதனால தான் மேம் சரி இவன் ஆசைப்பட்டு தான் தனியாக சாப்பாடு செய்ய ஆரம்பித்தான்.
இவர் வந்து இவர் வந்து எதுவும் கண்டுக்க மாட்டாரு. உண்மை வார்த்தை சொல்றேன், இவர் கண்டுக்க மாட்டார். சொன்னாலே எங்க அம்மா அப்படியெல்லாம் செய்யாது வைக்காது, நான் வேணாம், நான் இருக்கிறது ஒரு பொண்ணு, எனக்கு இருக்கிறது, நான் இறந்துட்டானா அதுவும் அனாதை, எந்த பக்கம் சேருதுன்னு கடவுளுக்கு தான்.
அவங்க தானே பாத்துக்கணும்.
அவங்க வந்து இப்பவே இப்படி பாக்குறாங்க.
இருங்க ஒரு நிமிஷம், சாப்பாடு சரியா கொடுக்க மாட்டீங்களா?
இல்லைங்க மேம், சாப்பாடு செஞ்சு வச்சுருவேன். அந்த ம- என் மருமக வரும், சாலினி சாப்பாடு இருக்குது, எவ்வளோ வேணுமோ போட்டுக்கிட்டு போய் சாப்பிடு அப்படின்னு எங்கள் சாலினியை தான் போட்டுக்கிட்டு போய் சாப்பிடும். அதெல்லாம் சாப்பாட்டில் வந்து நான் குறை சொல்லுவேனுங்க மேம்.